வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரிகத்தில் துஷ்ட ஆத்மாக்களை வசியம் செய்து ஏவல் செய்வது இப்படித்தான். துஷ்ட ஆத்மாக்களை வசியம் செய்கிறதுன்றது பார்த்தீங்கன்னாக்கா, துஷ்ட ஆத்மாக்கள் என்பது கொடூரமாக இறக்கப்பட்டவங்க தான் துஷ்ட ஆத்மா. துஷ்ட ஆத்மாலே மிகவும் முக்கியமானது தற்கொலை செய்து கொண்டவங்கள அவங்களுடைய ஆத்மா அவங்களுடைய ஆயுள் காலம் முடிவதற்கு முன்பதாகவே அவங்க இறந்திருப்பாங்க. அப்படி இறந்தவங்களுக்கு அவங்க ஒரு விபத்து ஏற்பட்டு இறந்தாலும் சரி, இல்லை விஷம் குடித்து சாகிறது, இல்லை தற்கொலை பண்ணிக்கிட்டு சாகுதுன்றது, தூக்கு போட்டுக்கிட்டு சாகிறது, ஒரு சிலர் உடலில் தீய வச்சுக்கிட்டு எரிச்சுக்கிட்டு செத்து போயிடுவாங்க. இன்னும் சிலர் மற்றவங்களால் மாந்திரிகம் செய்து கூட ஆயுள் காலம் முடிகிறதுக்கு முன்னாடியே அவங்க மரணம் அடைவாங்க. அப்படி மரணம் அடைகிறவங்களுடைய ஆத்மாக்களை வசியம் செய்து ஏவல் செய்வது எப்படின்றதை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். துஷ்ட ஆத்மான்னு சொன்னாவே கெட்டது செய்யும். இதே துஷ்ட ஆத்மாக்களை வசியம் செய்து அதை தவறான உறவுகளை வசியம் செய்கிறதுக்கும் பயன்படுத்த முடியும். தவறான உறவுன்னு கேட்டிங்கன்னாக்கா, யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தரை விரும்புகிறவங்களை கூட வசியம் செய்து அவங்கள வசியம் செய்து ஒற்றுமையாக சேர்க்க முடியும். ஆனால் இதை செய்யக்கூடாது செய்யக்கூடாது செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு செய்யற மாதிரி ஏன் போடுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, அஷ்டகர்மம் என்று சொல்லக்கூடிய மாந்திரிகம் பார்த்தீங்கன்னாக்கா 8 வகை தான். ஆனால் இதை பிரித்து ஒவ்வொரு வேலையாக செய்து முடிக்கும்போது 108 வகைக்கு மேலே போகும். ஏன் ஒவ்வொரு மாந்திரிகமும் வசியத்தில்னா ஒரே வசியமாக இருக்குது. வசியத்தில் ஆண் பெண் வசியம், பெண் ஆண் வசியம், ஜனவசியம், தனவசியம், தொழில் வசியம், குடும்ப வசியம், விலங்கு வசியம், சர்ப்ப வசியம், சத்ரு வசியம், இப்படி இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு வசியம் இருக்குது வசியத்தில். சாதாரணமாக தெரிஞ்சது பார்த்தீங்கன்னாக்கா வசியம், அது நிறைய பேருக்கு தெரிஞ்சது ஆண் வசியம் பெண் வசியம், இதுதான் அவங்களுக்கு தெரிஞ்சது. இந்த வசியத்திலே மிகவும் கொடுமையான வசியமெல்லாம் இருக்குது. அந்த வசியம்தான் துஷ்ட ஆத்மாக்களை வசியம் செய்து அதுக்கு பயன்படுத்துவாங்க. இப்போது இந்த துஷ்ட ஆத்மான்றது துர்மரணம் அடைந்தவங்களுக்காக அடைந்தவங்கள இவங்களுடைய ஆசைகளுக்காக அவங்களுக்கு தேவையான பொருட்களையும் அவங்களுக்கு தேவையான ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு உண்டான மந்திரங்களும் சொல்லி அங்கிருந்து அவங்கள இவங்க வசியம் பண்ணிடுவாங்க. அந்த வசியத்தை செய்துட்டு அவங்களுடைய ஆசைகளையும் தேவைகளையும் இவங்க புரிஞ்சு வச்சுக்கிட்டு எப்படி புரிஞ்சுக்குவாங்க? இப்படி ஒரு கேள்வி வருது இல்லையா? எப்படி புரிஞ்சுக்குவாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு திருமணம் ஆகாத ஆணோ பெண்ணோ இல்லை திருமணம் ஆனவங்களாக இருந்தால் கூட ஒரு வாயிலா ஜீவன் இருக்குது, ஆடு இருக்குது, மாடு இருக்குது, கால பைரவர் என்று சொல்லக்கூடிய நாய் கூட இருக்குது இல்லையா? இப்போது இதுங்களுக்கு என்ன கொடுத்தா நம்ம கிட்ட வசியமாகி நம்மளுடைய நம்ம போகும்போதும் வரும்போதும் நம்மளை பார்த்த உடனே அதுங்களுக்கு நம்ம மேலே ஒரு அன்பு பாசம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தான் துஷ்ட ஆத்மாக்களை கூட வசியம் செய்வாங்க. இந்த வசியங்களை செய்து அதுக்கு அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து அதுக்கப்புறமா ஒரு மனிதனுடைய உடை, அவங்களுடைய காலடி மண், அவங்களுடைய தலைமுடி, இதையெல்லாம் பயன்படுத்தி அந்த வீட்டில் ஏவி விடுவாங்க துஷ்ட ஆத்மாக்களை. துஷ்ட ஆத்மாக்களை ஏவி விட்டாவே குடும்பம் குடும்பமாக இருக்காது, குடும்பத்தில் நல்ல விஷயம் நடக்காது. இந்த துஷ்ட ஆத்மாக்கள் ஒரு வீட்டுக்குள்ளே போன உடனே இதை எப்படி செய்வாங்கன்னாக்கா, ஒரு துஷ்ட ஆத்மாவை வசியம் செய்கிறாங்க. எப்படி வசியம் செய்வாங்க? மயான சாம்பலை எடுத்து தான். மயான சாம்பலை எடுத்து அதுக்கு தேவையான ஒரு மந்திரங்களையும் அதுக்கு தேவையான கரு உரு மாந்திரிகெல்லாம் செய்து அதை வசியம் செய்து உருவ பொம்மையாக இருந்து அதை அடைச்சி வச்சுக்கிட்டு அதை பயன்படுத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை பயன்படுத்தும் போது இந்த ஏவலாகப்பட்டது ஒருவருடைய மனசுக்குள்ளே போய் பல வகையில் கெடுதல் செய்கிறதுக்கும் வழி பண்ணும், ஒரு குடும்பத்தையே ஆட்டி படைக்கிறதுக்கும் வழி பண்ணும். நல்லா இருந்த குடும்பத்தை, நல்லா இருந்த கணவன் மனைவியை, நல்லா இருந்த பல வகையான சொந்த பந்தங்களை பிரிக்கக்கூடியது தான் இந்த துஷ்ட ஆத்மாக்களை வசியம் செய்கிறது. அது மட்டும் இல்லை, இந்த வீட்டுங்க மேலே பார்த்தீங்கன்னாக்கா கல் விழுற மாதிரியும் சத்தம் இருக்கும். நல்லா தூங்கிக்கிட்டு இருப்பாங்க, வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க, பூனை கூட இருக்காது. ஆனால் ஒரு பாத்திரம் கீழே விழுற மாதிரியும், யாரோ ஒருத்தர் அந்த வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியும், நடமாடிக்கிட்டு இருக்கிற மாதிரியும், செவுத்துங்களில் தலையை போட்டு இடிச்சிக்கிற மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் நம்ம படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்கன்னாக்கா திடீர்னு அவங்களுடைய உடம்பு உலுக்கி போடும். அவங்க மேலே வந்து தவறான ஒரு எண்ணத்தில் வந்து யாரோ கை வைக்கிற மாதிரியும், முடியை பிடிச்சி இழுக்கிற மாதிரியும், கால் விரல்களை பிடிச்சி இழுக்கிற மாதிரியும், துணிகளை பிடிச்சி இழுக்கிற மாதிரியும் சில விஷயம் நடக்கும். அப்போது இந்த துஷ்ட ஆத்மாக்களை வசியம் செய்து அதை ஏவல் விட்டால் தான் அப்படி வரும். சரி, துஷ்ட ஆத்மாக்களை வசியம் செய்து ஏவல் வர்றதுனால இவங்களுக்கு என்ன நன்மைன்னு கேட்டிங்கனாக்கா, எதிரிக்கு எதிரி மற்றவங்களுக்கு நண்பன்ற மாதிரி ஒன்று. இதனால் வந்து அவங்க கஷ்டப்படுறத பார்க்கலான்றது இருக்கலாம். இல்லை உங்களுடைய எதிரிங்க இந்த மாதிரியெல்லாம் செய்து அவங்கள கஷ்டப்படுத்துன்னு சொல்லலாம். இது வந்து உடனுக்குடனாக பாதகத்தை தராது. இந்த துஷ்ட ஆத்மாக்களை வசியம் செய்து ஏவல் வர்றது இது எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா பொறுமையாக கேட்கணும். ஆத்மாக்கள்ன்றது வந்து கேட்டிங்கன்னாக்கா அதில் வந்து உருவமாகவும் மாறும், உருவமே இல்லாத காற்று மாதிரியும் இருக்கும். ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு துஷ்ட ஆத்மாக்களை ஏவல் செய்து விட்டுட்டு அந்த பெண்ணை வந்து பல வகையில் கஷ்டப்படுத்தணும்னு கேட்டிங்கன்னாக்கா, முதல்ல இது அந்த வீட்டுக்கு போன உடனே யாருடைய ஃபோட்டோ, யாருடைய பேர், யாருடைய காலடி மண், யாருடைய துணி, இது எல்லாம் வச்சு செய்கிறாங்க இல்லையா? இல்லை ஒரு குடும்பத்துக்கே இந்த துஷ்ட ஆத்மாக்களை வசியம் செய்து துர்சக்திகளை அந்த வீட்டுக்குள்ளே அனுப்புகிறாங்கன்னாக்கா, இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், ஏவல் செய்து தான் ஒரு வீட்டுக்குள்ளே துஷ்ட ஆத்மா இருக்குதுன்றது வந்து உண்மைதான். ஆனால் ஒரு பெண் வந்து இந்த பெரிய மனுஷி ஆகிற ஆன காலத்தில் முச்சந்தி வழியிலோ இல்லை மாதவிட ஆகக்கூடிய காலகட்டத்தில் ஏதாச்சும் வந்து போகக்கூடாத இடம் பக்கம் போயிட்டு வந்தாங்கன்னாக்கா அது அவங்கள பற்றி கொள்ளும், இந்த மாதிரி தொல்லையும் கொடுக்கும். இதுக்கு வந்து இருச்சின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா நிறைய காட்டேரி இருக்குது, இருச்சி இருக்குது, அதுக்கப்புறம் எச்சினிகள் இருக்குது, எச்சர்கள் இருக்கிறாங்க, கிங்கர்கள் இருக்கிறாங்க, பௌஷர்கள் இருக்கிறாங்க. ஆத்மாக்களை பொறுத்த வரைக்கும் பூமியில் இறந்த உடனே அது சொர்க்கலோகத்துக்கு போகணுன்னா அது ஆயுள் காலம் முடிஞ்சிருந்து போனால் தான் போன மாதிரி. ஒருவேளை ஆயுள் காலம் முடியலை, அவங்க துர்மரணம் ஏற்பட்டிருக்குது, இல்லை அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இல்லை யாராவது மாந்திரிகம் செய்து கொன்று இருக்காங்க. அப்படியே இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா எத்தனையோ வகையில் மனிதனுக்கு மனிதன் பகையாக இருந்து அழிக்க முயற்சி செய்து அழிச்சிடுறாங்க இல்லையா? அவங்களுடைய ஆத்மாக்கள் அவங்களுக்கு அந்த ஆயுள் காலம் முடிகிற வரைக்கும் இந்த பூமியில தான் இருப்பாங்க. இதைத்தான் மாந்திரிகர்கள் வசியம் செய்து அவங்களுடைய வார்த்தைகளை கேட்டு அவங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கிற மாதிரி அவங்கள ஏவி விடுவாங்க. இந்த நிலையில் இருக்கும்போது இந்த துஷ்ட ஆத்மாக்கள் ஒரு வீட்டுக்குள்ளே ஏவல் விட்டாலும் சரி, இல்லை நான் சொன்ன மாதிரி நிறைய பதிவில் சொல்லியிருப்பேன், ஆண் பெண் கலவை, ஆண் பெண் ஒன்று சேர்ந்து இருந்து குளிக்காமல் வெளியில் போனாலும் ஆத்மாக்கள் வரும், அவங்கள பிடிச்சிக்கும். பெண்கள் மாதவிட ஆன காலத்தில் வெளியில் போனாலும் அப்படி ஒரு பாதகத்தை தரும். இல்லை இப்போ எங்கேயோ போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க, திடீர்னு அவங்க பெரிய மனுஷன் ஆகிட்டாங்க, மாதவிடை ஆகிட்டாங்கனாக்கா, எதுக்காக இது சொல்கிறோன்னு கேட்டிங்களானாக்கா நீங்கள் நல்லா பாருங்கள், ஒரு பெண் பெரிய மனுஷியானால் வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப மாட்டாங்க. மாத விளக்கானாக்கா அவங்கள வீட்டுக்குள்ளே ஒரு பக்கம் விளக்கு மாதிரி துடப்பமோ இன்னொரு பக்கம் அவங்களுக்கு உண்டான பாதுகாப்பான பொருளை போட்டு வைப்பாங்க. அவங்க வெளியில் போக மாட்டாங்க, எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, வீட்டில் உக்காந்துக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு 30 வருஷங்களுக்கு முன்னாடி, 50 வருஷங்களுக்கு முன்னாடி நடந்துக்கிட்டு இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சாங்கிய சம்பிரதாயம். இப்போல்லாம் யாரும் அதை செய்யறதில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா வேகமான உலகம், வேகமாக முன்னேறணுன்ற ஆசையோ இல்லை இவங்களுக்கு இருக்கக்கூடிய வேலையில் கூட அப்படி போகலாம். அப்படி இருக்கும்போது இந்த ஆத்மாக்கள் முதலில் அவங்களுடைய சுவாசிக்கிற மூக்கு வழியாக போயிடும் உள்ளோம். ஒரு பெண்ணாக இருந்தால் சுவாசிக்கிற அந்த காற்று வழியாக அவங்களுக்கு நேராக போயிட்டு கர்ப்பப்பையில் உட்காரும். கர்ப்பப்பையில் போய் உட்கார்ந்த உடனே கருச்சிதைவு ஏற்படுறது, மாத கணக்கில் அவங்களுக்கு மாதவிட ஆகிறது, மாதத்தில் 2 நாள் ஆகிறது, இல்லை மாதவிடைய ஆகாமல் கடுமையான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் கொடுக்கறது, உடலில் வியாதிகளை வர்ற மாதிரி உருவாக்குறது. ஆள் வாத உடல் பூத உடல்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒன்று நாளுக்கு நாள் உருகி கொண்டே போவாங்க. அப்படி இல்லைன்னு கேட்டாக்கா பூத உடல் மாதிரி பெருசாக வீங்கிறதுக்கு ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த தோலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே இருந்த ஸ்கின் மாதிரி இருக்காது, அவங்களுக்கு தோல் மாதிரி இருக்காது, ஒரு வித்தியாசமான தோலாக மாறுறதுக்கு ஆரம்பிக்கும். முகமெல்லாம் வலிக்க ஆரம்பிக்கும், கை காலெல்லாம் விட்டு போகிற மாதிரி வலிக்கும், ஜாயிண்ட்டு ஜாயிண்ட்டுக்கு வலிக்கும். இது எல்லாமே பெண்களுக்கு. ஆண்களுக்கு அப்படியே தலைக்கீழாக மாறும். எப்படி மாறும்னு கேட்டிங்கன்னாக்கா கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும் சொல்கிறது, பொறுமையாக கேட்டுக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இருக்கிறத சொல்கிறது தான் நல்லதாக இருக்கும். ஒரு ஆண் சுவாசிக்கும் போது அவங்களுடைய விந்து அணுக்களில் போய் அது சேர்ந்துடும். இதுக்கு மேலே சொல்லக்கூடாது, சொன்னால் அது தப்பாயிடும். விந்து அணுக்களில் போய் அது சேர்ந்த உடனே அவங்களுக்கு தூக்கத்தில் வந்து அவங்களுக்கு வந்து சக்தி வெளியேறுறது. அதுக்கப்புறம் கனவுல பெண்கள் மாதிரி இல்லை, இவங்களுடைய உடலில் வந்து அப்படி ஒரு ஆத்மா உக்காந்துக்கிட்டு பெண்கிட்ட வந்து பேசுகிற மாதிரியும் மற்றபடி கலவையில் இருக்கிற மாதிரியும் இவங்களுடைய உயிர் சக்திகளை பிரிக்கும். ஆனால் அப்படி ஒரு பாதகம் ஆணுக்கு வந்துட்டாக்கா மனைவி மேலே ஆசை இருக்காது, யாருக்கிட்டையும் பேச மாட்டாங்க, தனி மனுஷனாக உட்காருவாங்க. வீட்டில் மனைவியோ பிள்ளைகளை கேட்டால் எரிஞ்சு விழுவாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் கோவம் வரும், ஒருத்தருக்கு திருமணமே ஆகாமல் கூட போகலாம், திருமணத்து மேலே நாற்றம் இல்லை ஆசை இல்லாமல் போகலாம். அப்படி திருமணம் செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த துஷ்ட ஆத்மாக்களை வசியம் பண்ணி ஏவல் விட்டுருக்காங்க இல்லையா, இல்லை நீங்கள் அந்த பக்கமாக போனீங்க இல்லையா, அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்து உடம்பை குணப்படுத்தி அதுக்கப்புறம் நீங்கள் திருமணம் பண்ணிக்கலாம். பெண்களாக இருந்தால் கருச்சிதைவு ஏற்படும், பல வகையில் பிரச்சனை வரும், உடம்பு வந்து பல வகையில் தொல்லை கொடுக்கும், வியாதியின் பிரச்சனை வரும் சொல்லியா, அதை எடுத்து அதுக்கப்புறமா அவங்கள வந்து வேறு ஏதாச்சும் வந்து திருமணம் செய்கிறது, இல்லை புத்திர பாக்கியம் பெறுறது, இல்லை அந்த குடும்பத்தில் வந்து அவங்களுக்கு உண்டான நன்மைகளை செய்யறதுக்கு உண்டான வழியை செய்யலாம். துஷ்ட ஆத்மாக்களை வசியம் செய்து ஏவல் செய்தால் இவ்வளவு பாதகமாக இருக்கும். இன்னும் அதிகப்படியான பதிவு இருக்குது, ஒவ்வொரு பதிவாக போடுறேன், கேட்டு பயன்பெறுங்க. இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன்.